வணக்கம். புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் மாமிசம் சாப்பிடக்கூடாது? புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதமாக மக்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்காக இருக்கிறதுனால அன்னைக்கு அந்த மாதம் முழுக்க அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அறிவியல் ரீதியாக இதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்குற போது, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மழையும் சேரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்படி வெயிலும் மழையும் சேரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் அசைவம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல வந்து அதை ஜீரணிக்கும் தன்மை வந்து குறைவாக இருக்கிறதுனால சூடு அதிகமாகி நோய் தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. அதனால புரட்டாசி மாதத்தை நாம் அசைவம் சாப்பிடுவதற்கு தவிர்த்து விடுவது நல்லது. இது கால சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்க முன்னோர்கள், ஆன்மீக ரீதியாக கொண்டு போகும்போது அது பெருமாளுக்குரிய மாதம், அந்த மாதம் முழுக்க நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நோய் தொற்று உருவாவதற்கான காரணிகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஜோதிட ரீதியாகவும் விளக்கம் வந்து இருக்குது. புரட்டாசி மாதம் என்பது நோய் தொற்றுகள் உருவாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதனால தான் பொதுவாக புரட்டாசி மாதத்துல எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, ஆகாது அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து உடல் சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, மன சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை புதுமையாக செய்யக்கூடிய தன்மை, இது எல்லாமே தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்தின் பிரகாரம் மேசத்துலேருந்து ஆறாம் இடத்துல கன்னி இருக்கும். அந்த கன்னி ராசியில தான் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வரும். அந்த கன்னி ராசியில் சூரிய பகவான் போய் உட்காந்துருப்பார். அப்போது இது ரண ரோகத்துக்குரிய இடம் அப்படின்னு அர்த்தம். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். எதிரிகளை வெல்லும் இடம்னு அர்த்தம். சத்துருக்கள் உடைய இடம்னு அர்த்தம். ஸோ சத்துருஸ்தானம் அப்படிங்கிறதுனால சிறிய நோய்கள் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு உடலுக்கு ஒவ்வாமை உள்ள விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. இதுபோக இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது விவசாய நிலங்களை பண்படுத்துவதற்கு உபயோகப்படக்கூடிய காலம். அது அந்த இடத்துல வந்து நம்ம விவசாயிகளுக்கு பாதுகாக்க கொடுக்கக்கூடிய விலங்குகள் இருக்கும் இல்லையா, அவைகளெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கணும். மாடு, ஆடு, கோழி இவைகள்லாம் நல்லா வந்து வளர்த்து பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காரணம் வந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் சொல்லும்போது தமிழர்கள் என்ன பண்ணாங்க, அதை பெருமாளுக்குரியதுன்னு சொல்லும்போது பக்தி மார்க்கத்தில் போகிறப்போ எளிமையாக எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. இத்தனை விதமான விளக்கங்களையும் தனித்தனியாக கொடுத்தோம்னா அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் புரட்டாசி மாதத்தில் மாமிசம் சாப்பிட்டா சாமி குத்தமாயிரும், அது பெருமாளுக்குரிய மாதங்கிறதுனால நீ என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி வச்சாங்க. சரிங்களா? ஸோ பெருமாளுக்குரிய மாதம்னு சொல்லி சொன்னாலும் அந்த பெருமாள் என்ன அப்படிங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இதை கடைபிடிங்க. ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது என்பது நமக்கும் நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கும் நன்மை பயக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.